அழகான கதாநாயகிகளில் இவரும் ஒருவர். எரிச்சலாய் இருக்கும்போது கூட இவர் முகத்தை பார்த்தால் ஏசியில் இருப்பது போல் தோன்றும். கிராமத்து கதை கொண்ட திரைப்படங்களில் ஆவாரம் பூவாய் மாறுவார். கல்லூரி கதை கொண்ட திரைப்படங்களில் ஐஸ்கிரீமாய் உருகுவார். ஒரு மெழுகு சிலையின் மேனியில் ஆடை உடுத்தி அழகு பார்ப்பது போல் இவரின் அழகு இருக்கும். ஒரு கழுகு குருவின் கண்விழி போல் காந்தமாய் ரசிகர்களை இவர் கண்கள் இழுக்கும். எண்பது தொண்ணூறுகளில் தமிழ் சினிமா வானில் மின்னிய சிகப்பு நிலவு நடிகை கௌதமி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை இரண்டாம் தேதி ஆந்திராவில் ஸ்ரீகாகுளத்தில் டி ஆர் சேஷகிரி ராவ் என்பவருக்கும் வசுந்தரா தேவி அம்மையாருக்கும் மகளாக பிறந்தார். இவரது தந்தை கதிர்வீச்சு புற்றுநோயில் நிபுணர் ஆவார். அவரது தாயாரும் சிறந்த மருத்துவர் ஆவார். கௌதமி அவர்கள் பெங்களூரில் உள்ள பிஷப் காட்டன் பெண்கள் பள்ளியில் பயின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் சந்தீப் பட்டியா என்ற தொழிலதிபரை மணந்தார். இவர்களுக்கு சுப்புலட்சுமி என்ற மகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறந்தார். பின்னர் இருவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் விவாகரத்து பெற்றனர். நடிகை கௌதமி அவர்கள் மலையாளம், ஹிந்தி மற்றும் கன்னட திரைப்படங்களில் மேல அதிகமாக முக்கியமாக தமிழ் மற்றும் தெலுங்கில் அதிக படங்கள் நடித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் வரை முன்னணி நடிகையாக விளங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு ரஜினிகாந்த் பிரபு இணைந்து நடித்த குரு சிஷ்யன் திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரையுலகுக்கு அறிமுகமானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு முதல் தொண்ணூத்தி எட்டு வரை பல தமிழ் சினிமா முன்னணி நடிகருடன் நடித்திருக்கிறார். நடிகை கௌதமி அவர்கள் முதன் முதலில் தெலுங்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு தாயா மாயுடு என்ற படத்தில் அறிமுகமானார். இது அவருடைய உறவினரால் தயாரிக்கப்பட்ட திரைப்படமாகும். பின்னர் வெங்கடேஷ் மற்றும் பானுபிரியாவுடன் ஸ்ரீனிவாச கல்யாணம் போன்ற படங்களிலும் நடித்தார். மோகன்லாலுடன் his Highness Abdullah என்ற திரைப்படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டும், மம்மட்டியுடன் அரவிந்த்சாமி என்ற இருவரும் நடித்த துருவம் திரைப்படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டும், நடிகர் ஜெயராமுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு அயலதே அதேகம் என்ற திரைப்படத்திலும், இது மலையாள திரைப்படமாகும், நடித்தார். இந்த படங்கள் அவருக்கு மிகப்பெரிய வெற்றியை தேடித்தந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு எழுத்தாளர் எம் டி வாசுதேவன் நாயரால் எழுதப்பட்ட ஒரு திரைப்படத்தில் அவர் நடித்தார். அந்த திரைப்படத்தின் பேர் கக்ருதம் என்பதாகும். இந்த படமும் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் எலு ஹட்டினா கோடே சிக்கே ஜம்மல்லு தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழில் செலுவா ஆகிய கன்னட திரைப்படங்களிலும் பிஆர் ஹூவா சோரி சோரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு ஆத்மி என்ற திரைப்படத்திலும், ஜந்தாகி, அதாலத் ஆகிய இந்தி திரைப்படங்களிலும் நடித்தார். இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு அந்த காலகட்டத்தில் வெளியானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு திருமூர்த்தி திரைப்படத்திலும், தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு தால், தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு ஹைவான் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அபூர்வ சகோதரர்கள், ராஜா சின்ன ரோஜா திரைப்படங்களிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு பணக்காரன், ஊரு விட்டு ஊர் வந்து, நம்ம ஊரு பூவாத்தா, தர்மதுரை போன்ற திரைப்படங்களிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு நீ பாதி நான் பாதி என்ற திரைப்படத்திலும் நடித்து புகழ் பெற்றார். இந்த திரைப்படங்கள் மிகப்பெரிய வெற்றியை அவருக்கு தேடித்தந்தன. மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு ரிக்ஷா மாமா, அதே தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு தேவர் மகன், ஹானஸ்ட் ராஜ் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு நம்மவர் திரைப்படத்தில் நடித்தார். தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு குருதிப்புனல் திரைப்படத்திலும், தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு இருவர் திரைப்படத்தில் மணிரத்ன இயக்கத்திலும் நடித்தார். அதன் பிறகு ஜென்டில்மேன் திரைப்படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு பிரபுதேவாவுடன் சிக்கு புக்கு ரயிலு என்ற பாடலுக்கு நடனம் மட்டுமே ஆடியிருந்தார். இந்த பாடல் மிகப்பெரிய ஹிட்டானது. அவருக்கும் நல்ல பெயரை வாங்கி கொடுத்தது. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வெளியான அரவிந்தசாமி நடித்த சாசனம் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டே தயாரிக்கப்பட்டது. அதன் பிறகு தமிழ் சீரியலான இந்திராவில் அவர் கதாநாயகியாக நடித்தார். இவர் சன் டிவியில் அன்புடன் என்ற தலைப்பில் ஒரு பேச்சு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். கலைஞர் டிவியில் ஒளிபரப்பான அபிராமி சீரியலிலும் நடித்தார். இரண்டாயிரங்களில் பிற்பகுதியில் அவர் தனது பங்குதாரராக நடித்த படங்களுக்கு ஆடை வடிவமைப்பாளராகவும் மீண்டும் திரைப்படத்துறைக்கு திரும்பினார். Kamalhasan அவர்களின் தசாவதாரம் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வெளியானது. இந்த படத்திற்காக சிறந்த ஆடை வடிவமைப்பாளருக்கான விஜய் விருதை பெற்றார். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு விஸ்வரூபம் படத்திலும், இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு உத்தம வில்லன் திரைப்படத்திலும் அவர் Kamalhasan இன் ஸ்டைலியை மாற்றினார். பதினாறு ஆண்டுகளுக்கு பின்பு மீண்டும் திரையில் நடிக்க ஆரம்பித்தார். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் Kamalhasan உடன் பாபநாசம் திரைப்படத்தில் நடித்தார். இந்த படம் மிகப்பெரிய வெற்றியை தேடித்தந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு முதல் பிஜேபி கட்சியின் உறுப்பினராக உள்ளார். பிஜே ஒய்எம் துணைத் தலைவராகவும் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழில் எல் கே அத்வானி அவர்கள் தலைமையில் கட்சியில் சேர்ந்தார். இவர் ஆந்திரா, கர்நாடகா மற்றும் தமிழ்நாடு ஆகிய மாநிலங்களில் அடல் பிகாரி வாஜ்பாய்க்காக பிரச்சாரம் செய்தார். மகள் பிறந்த பிறகு அரசியலிலிருந்து ஓய்வு பெற்றார். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ராஜபாளையம் சட்டமன்ற தொகுதியின் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டார்.
புற்றுநோயாளிகளுக்கு உதவுவதற்காக லைஃப் அகைன் அறக்கட்டளையை கௌதமி நிறுவினார். எல் ஏ எஃப் என்பது இதன் ஆங்கில வார்த்தையின் சுருக்கமாகும். லைஃப் அகைன் அறக்கட்டளை புற்றுநோயாளிக்காக முன்னூத்தி அறுபதுக்கும் மேற்பட்ட ஊக்கமூட்டும் முகாம்கள், புற்றுநோய் விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் மற்றும் உணவு இயக்கங்கள் ஆகியவற்றை நடத்தியது. இது யோகா மற்றும் மாற்று சிகிச்சை திட்டங்களையும் நடத்துகிறது. புற்றுநோய் மற்றும் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கான பரிசோதனைகளை நடத்துவதற்காக அவ்வப்போது சுகாதார முகாம்களை நடத்துகிறது. L A F two mobile மருத்துவமனைகளையும் நடத்துகிறது. இது குறைந்த சலுகை பெற்ற மாணவர்களுக்கு உயர்கல்வி நிதியுதவி செய்கிறது. துணைக்கல்வி மையங்கள் மற்றும் தொழில் பயிற்சி மையங்களையும் நடத்துகிறது. இந்த அளவுக்கு அவர் சமூக தொண்டு பணிகளையும் செய்து வருகின்றார். நடிகை கௌதமி அவர்கள் சினிமாவில் நடித்ததற்காக பல விருதுகள் கொடுக்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு தமிழ் மாநில திரைப்பட விருது வழங்கப்பட்டது நம்ம ஊரு பூவாத்தா திரைப்படத்திற்காக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் விருது வழங்கப்பட்டது. இது நீ பாதி நான் பாதி என்ற திரைப்படத்திற்காக. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு சிறந்த தமிழ் நடிகைக்கான சினிமா எக்ஸ்பிரஸ் விருது வழங்கப்பட்டது. அதே ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றில் சிறந்த துணை நடிகைக்கான நந்தி விருது வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு சிறந்த நடிகைக்கான ராமு கேரியட் விருது மலையாள திரைப்படத்திற்காக வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு சிறந்த ஆடை வடிவமைப்பாளருக்கான விஜய் விருது தசாவதாரம் திரைப்படத்திற்காக வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சிறந்த ஆடை வடிவமைப்பாளருக்கான தமிழ்நாடு மாநில திரைப்பட விருது விஸ்வரூபம் திரைப்படத்திற்காக வழங்கப்பட்டது. இவர் நடித்து மிகப்பெரிய வெற்றி பெற்ற சில திரைப்படங்களை காணலாம். ரிக்ஷா மாமா, பணக்காரன், குரு சிஷ்யன், அபூர்வ சகோதரர்கள், ராஜா சின்ன ரோஜா, ராஜா கைய வச்சா, ருத்ரா, தேவர் மகன், நம்மவர் போன்ற திரைப்படங்கள் இவரின் நடிப்பு மிகவும் பேசப்பட்ட திரைப்படங்களாகும். மிகப்பெரிய வெற்றி பெற்ற திரைப்படமும் ஆகும். குறிப்பாக தேவர் மகன் திரைப்படத்தில் Kamalhasan அவர்களுடன் இவர் நடித்த கதாபாத்திரம் மிகவும் பேசப்பட்டது. கமலஹாசனுடன் ஒரு மாடர்ன் கலாச்சாரம் தெரிந்த பெண்ணாக வாழ்ந்திருப்பார். ஒரு கிராமத்து கதையில் நகரத்து பெண்ணாக வேற ஒரு கலாச்சாரம் பண்பாடு அறிந்த பெண்ணாக அவர் நடித்த விதமும் Kamalhasan அவர் மீது நெருக்கமாக நடித்த காட்சிகள் உண்மையாகவே அவர்கள் காதலர்கள் போல ரசிகர்களுக்கு தோன்றியது. அந்த அளவுக்கு தத்துரூபமாக இரண்டு பேருடைய நடிப்பு அதில் இருந்தது. ஆகவே இந்த திரைப்படத்தில் நடிகை கௌதமி அவர்கள் நடித்தது கிராமங்களில் பட்டி தொட்டி எல்லாம் பெயரையும் புகழையும் தேடித் தந்தது.
சினிமாவில் அழகான கதாநாயகியாக, வெற்றி பெற்ற கதாநாயகியாக பெயரோடும் புகழோடும் வாழ்ந்த நடிகை கெளதமி அவர்களுக்கு முப்பத்தி ஐந்தாவது வயதில் கேன்சர் நோய் வந்தது. பின்னர் அந்த நோய் குணப்படுத்தப்பட்டது. அதிலிருந்தே கேன்சர் நோயாளிகளுக்கு உதவும் விதமாக பல சமூக பணிகளை அவர் செய்து வருகின்றார். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், இந்தி என இந்தியாவின் அனைத்து மொழி படங்களிலும் நடித்து பெயரும் புகழும் பெற்றவர் கௌதமி. இந்த சினிமா உலகம் இருக்கும் வரை கௌதமி என்ற நடிகையின் பெயரும் புகழும் நிலைத்திருக்கும்.